தூய ஆவியே துணையாய் வருவாயே.
தூய ஆவியே துணையாய் வருவாயே.
புதிதாய் நான் பிறந்திட, புவியில் என்றும் வாழ்ந்திட, எண்ணில்லா வரம் தந்திட, இணையில்லா அருள் பொழிந்திட, என்னிலே வருவாயே.
இயேசு மக்களை நோக்கி கூறியது, ஒருவர் நிலத்தில் மறைந்திருந்த புதையல் ஒன்றை கண்டுபிடிக்கிறார். அவர் அதை மூடி மறைத்துவிட்டு மகிழ்ச்சியுடன் போய் தமக்குள்ள யாவற்றையும் விற்று அந்த நிலத்தை வாங்கிக் கொள்கிறார். விண்ணரசு இப்புதையலுக்கு ஒப்பாகும். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, ஒரு ஆதிவாசி முதன்முறையாக நகரத்திற்குள் வந்தார். இயற்கையின் ஓசைகளுக்கே பழக்கப்பட்ட அவருக்கு கொடூரமாக ஒலித்தது ஓர் இசை. அதிர்ந்து போய் பார்த்தார். ஒரு சிறுவன் புல்லாங்குழல் ஊத முயற்சி செய்து கொண்டிருந்தான். அவர் இதற்கு முன் புல்லாங்குழலையே பார்த்ததில்லை. எனவே அச்சத்துடன் நகன்றார். சில நாட்களுக்கு பிறகு ஓர் அரங்கம் வழியே போய்க் கொண்டிருந்தார். அப்போது ஓர் இனிமையான இசை அவரது காதினில் விழுந்தது. உள்ளே போய் பார்த்தால் ஒரு புல்லாங்குழல் இசைக்கலைஞர் புல்லாங்குழல் வாசித்துக் கொண்டிருந்தார். வாழ்க்கையும் ஒரு புல்லாங்குழல் போலத்தான். கையாள்பவர்களின் திறமைக்கு ஏற்ப அது இனிமையாகவோ அல்லது இம்சையாகவோ மாறுகிறது. நம் சமூக வெளியில் நிறைய நிகழ்வுகளை பார்க்கிறோம். நல்ல செயல்களால் தம்மை மேன்மைப்படுத்திக் கொண்டவர்கள், சிறந்த அன்பு செயல்களால் பிறரது வாழ்வில் ஒளியேற்றியவர்கள், மன்னிப்பின் மகத்துவத்தை உணர்ந்தவர்கள், விட்டு கொடுத்ததால் கெட்டுப்போகாதவர்கள் என நிறைய நிகழ்வுகளை பார்க்கிறோம் அல்லது வாசித்து தெரிந்து கொள்கிறோம். அதேவேளை தவறான செயல்களால் தங்கள் பெயரினை இழந்து போனவர்களையும் பிறரின் சாபத்திற்கு உள்ளானவர்களையும் காண்கிறோம். பார்த்து திருந்துவது ஒரு வகை, பட்டு திருந்துவது இன்னொரு வகை. நாம் எதனை முதன்மையான செல்வமாக நினைக்கிறோம்? நாம் தேர்ந்து கொள்வதில் தான் அது இருக்கிறது. அதை நாம் ஆழமாக சிந்தித்து அறிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்வை நாங்களே சீர்தூக்கி பார்க்க வேண்டும். கடந்து வந்த பாதையை திரும்பி பார்க்க வேண்டும். எங்களுடைய வாழ்க்கையிலே எத்தனையோ விடயங்கள் தேவையற்றவை, ஆனால் வாழ்வோடு சேர்ந்து விட்டன.
இன்னும் எத்தனையோ காரியங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே எம்மால் தேடப்பட வேண்டியவை, ஆனால் இன்னும் எங்களால் அறிய முடியாமல் இருக்கிறது. ஆகவே எங்களிடம் சேர்ந்து கொண்ட தேவையற்றவற்றை வெட்டிவிட்டு நாம் தேட வேண்டியவற்றை தேடிச் செல்ல ஆண்டவருடைய உதவி வேண்டியவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
அக இருள் நீக்கிடவா, எனக்கு ஆறுதல் தந்திடவா,
அகையிருள் நீக்கிடவா, எனக்கு ஆறுதல் தந்திடவா,
வாழ்வினை வழங்கிடவா,
வாழ்வினை வழங்கிடவா,
என்னில் தாழ்வினை களைந்திடவா,
என்னில் தாழ்வினை களைந்திடவா,
தூய ஆவியே துணையாய் வருவாயே.
தூய ஆவியே துணையாய் வருவாயே.